அதாவது மொழி பிரச்சனையை மையப்படுத்தி மத்திய அரசு அழுத்தம் கொடுத்தால் தமிழ்நாட்டில் பல புதிய பிரச்சனைகள் உருவாகும் இது அண்ணா காலத்திலிருந்து பெரிய போராட்டமாக உருவெடுக்கப்பட்டு ஜவஹர்லால் நேருவால் பார்லிமெண்டில் கொடுக்கப்பட்ட உறுதிமொழியின் அடிப்படையில் எருமொழி கொள்கை தான் தமிழகத்தினுடைய உயிர்நாடி விருப்பப்படுவர்கள் வேறு மாற்று மொழியை வேறு மொழியை மூன்றாவது மொழியாக நாலாவது மொழியே படித்துக் கொள்ளலாம் இதில் மாற்று கருத்தை மத்திய அரசு திணித்தால் தமிழ்நாட்டில் அனைத்து கட்சியும் எதற்கும் திராவிட கட்சிகள் முன்னேன் சார்பாக பொதுச்செயலர் எடப்பாடியார் வந்து தெளிவான அறிக்கை விட்டு இருக்கிறார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து புரட்சித்தலைவர் அம்மாவுடைய காலத்திலிருந்து இன்றைய பொதுச்செயலர் எடப்பாடியார் காலம் வரை எங்களுடைய கொள்கை இருமொழி கொள்கை தான் தேவைப்படுகிற மூன்றாவது மொழியை படிக்கிறான் திணிப்பு என்பது இருக்கப்படாது வழக்கத்தில் இருக்கிறது ஏன் பழக்கத்தில் இருக்கிறது ஏன் மாற்றணும் எப்போ எப்படி இருக்கோ அதுபடி போயிட்டே இருக்கின்றன தேவையில்லாம ஒரு மொழி பிரச்சனை தலையிடப்படாது மக்களுடைய மொழி பிரச்சனை தலையிட்டால் அங்கே வந்து பிரச்சனைகள் உருவாகும் அதை வந்து மத்திய அரசு அழுத்தம் கொடுத்துவது தேவையில்லாத பிரச்சனைகளை தமிழகத்தில் உருவாக்குவதற்கு அடித்தளம் அமைக்கும் எந்த கட்சி வளர்ந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திமுகவுக்கும் தனிப்பெரும்பான்மை கிராமப்புறங்களில் இருக்கு அனைத்து இந்திய அண்ணாதராட முன்னேற்ற எதிர்க்கின்ற தகுதி திமுகவுக்கு உண்டு திமுகவை எதிர்க்கின்ற தகுதியோ திமுகவை வீழ்த்துகின்ற தகுதியோ அனைத்து இந்த அண்ணாத முன்னேற்றங்களுக்கு தான் உண்டு அண்ணா திமுக நடவடிக்கை தான் உண்டு மற்ற கட்சிகள் வரலாம் அதனுடைய வரலாறுகளை வாழ்க்கை நெறிமுறைகளை அவருடைய வளர்ச்சிகளை சில தேர்தல்கள் சந்தித்த பின்புதான் தெரியும் இல்லை அதெல்லாம் முட்டிப்பிள்ளையாச்சு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அது வந்து நான் அவரை ஒன்றும் சொல்லுங்க அவரை பற்றியெல்லாம் ஒன்றும் சொல்லல பொதுவான சில பிரச்சனைகள் அது முடிஞ்சு போன பிரச்சனை பேசிக்க முடிஞ்சு போயிருக்கீங்க பொதுச்சேரி எங்களுடைய அண்ணா திரு பொதுச்செயல் எடப்பாடியார் தெளிவாக சொல்லியிருக்காருல்ல பார்லிமெண்ட்டுடைய எண்ணிக்கை கூட்டத்தான் தான் வரணும் அதைத்தான் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள அண்ணாதிமுக ஏற்றுக்கொள்ளலாம் குறைக்கிற மாதிரி இருந்தால் அதை கடுமையாக அண்ணாதிமுக எடுக்கும் அதை பொதுச்சேரி சொல்லியிருக்காரு நாங்கள் எதிர்கொண்டு தானே இருக்கோம் வழக்கு தானே வந்திருக்கு தீர்ப்பு வந்திருக்கு இதெல்லாம் வந்து கோர்ட்டில் இருக்கு சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கு நான் சொல்லக்கூடாது வேற ஏதாவது இப்போ உள்ள இதை கேளுங்க இது நடந்து போய் நாலு வருஷம் ஆச்சு என்ன சார் ஆமாம் நிலைப்பாடு தமிழ்நாட்டுக்கு அதிக நிதியை கொடுக்கணும் இல்ல நிதியை கொடுக்கணும் அதுல வந்து அண்ணா திருநாடு முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச்சேரிட அறிக்கையிலையும் தெரிவிச்சிருக்காரு நீங்கள் அண்ணாதிமுக அதை வலியுறுத்தும் தமிழகம் வந்து எல்லா மாநிலங்களுக்கும் கொடுக்கின்ற தம அளவை தமிழ்நாட்டுக்கும் மத்திய அரசு ஒதுக்க வேண்டும் அதிலேயே அண்ணாதிமுக நிலைப்பாடு ஒரே நிலைப்பாடு தான் அரசியல் ரீதியாக நடக்கின்ற சண்டை தான் அதுக்காக நிதியை கொடுப்பதில் சண்டை கோட்டை வாங்க முடியும் இங்கிருந்து ஜிஎஸ்டி வரி போகுது அவர்கள் வரிய வாங்குறாங்க அதை திருப்பி கொடுக்கணும்ல மத்திய அரசு மாநில அரசு கேட்கக்கூடிய நிதியை அவங்க கொடுக்கணும் அதுதான் வழக்கம் அப்போ தான் வந்து நல்ல திட்டங்களை செயல்படுத்த முடியும் அது நான் ரைடு நடந்திருக்கு இனிமேதானே சரி என்ன நடந்திருக்குன்னு ரைடு ஒன்றும் புதுசாக நடக்கலையே தமிழ்நாட்டில் இப்போ திமுக காட்சி வந்ததுலேருந்து ரைடு தான் இருக்கு ரைடு நடக்குது போகுது வருது அது மாதிரி நிற்குது பிறகு நீங்க எப்பயும் அவர் எதிர்கட்சியில வந்து இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது ஆளுங்கட்சி ஆன உடனே ஒன்னும் சொல்லுவாரு இன்னைக்கு ஒரு ஆளுங்கட்சி ஆளுங்கின்ற கட்சியில அவர் இருக்கிற காரணத்தால பழசெல்லாம் அவர் மறந்துட்டார் பலசா இருக்கும்போது ஏதாவது ஒன்னு எங்களுக்கு ஒரு பிரச்சனை அண்ணாதிமுக ஒரு பிரச்சனை சொன்னால் அதை அவர் பெருசாக போது பெருசுப்படுத்துவார் திமுக ஒரு பிரச்சனை சொன்னால் அதை கண்டுக்கிறாங்க போயிட்டு இருப்பார் அது அவருடைய நிலைப்பாடு எந்த கட்சி வளர்ந்திருக்கு எந்த கட்சி இறங்கியிருக்குங்கிறதுலாம் வந்து தேர்தலும் தெரியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தமிழ்நாடு முழுக்க தமிழர்கள் வாழுகின்ற பகுதியெல்லாம் வந்து கிளைக்கழகங்கள் தரவேட்டி கட்டிய கட்சிக்காரர்கள் பொதுமக்கள் மத்தியிலே ஏக போக ஆதரவு இருக்கிறது இன்றைக்கு திமுக ஆட்சி மீது உள்ள வெறுப்பு திமுக மீது வகைய வெளிப்பட திறமையாக ஆதரவு கொடுக்கிறார்கள் ஆகவே மற்ற கட்சிகளை பற்றி பேச வேண்டியது கூட்டணியை பற்றியோ யாரோட கூட்டணி என்பது பற்றி அந்த முடிவுகளை பொதுச்சேல நடப்பாடு எடுப்பார்